Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டைகோஸ் சப்ஜி தாங்க பார்க்க போகிறோம். இது சப்ஜிங்கிறது ஒன்றுமே இல்லைங்க, பொரியல்னு அர்த்தங்க. இந்த நார்த்து சைட்லாம் சப்ஜின்னு சொல்லுவாங்க, நம்ம ஊரில் பொரியல்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்குறப்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நார்த்து சைட்லலாம் இந்த மாதிரி செய்வாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து நீங்கள் சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். அப்புறம் சாம்பார் சாதம், ரசம் சாதம், சப்பாத்திக்கு கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். முட்டைகோஸ் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முட்டைகோஸ் சப்ஜி செய்கிறதுக்கு நான் ஒரு முட்டைகோஸ் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இது இப்படியே இருக்கட்டும். நம்ம இதுக்கு வந்து செய்கிறதுக்கு தாளிச்சுக்கலாம். இப்போ பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரியட்டும். இது கூடவே அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதே மாதிரி பூண்டு பல்லும் ஒரு 4-5 பூண்டு பல்லு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேங்க. இதையும் நல்லா கலந்து விடுங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விடுங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேண்டியதில்லை. இப்போ இது கூடவே ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் வதங்கட்டும் அதுவும். இப்போ இது கூடவே நான் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி ஃப்ரெஷ் பட்டாணி எடுத்திருக்கேங்க. இப்போ நல்லா சீசனில் கிடைக்கிது. நீங்கள் இது கூட கொஞ்சம் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது சேர்க்கலனா கூட நல்லா தான் இருக்கும். நான் கிடைச்சதேன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அதையும் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம வந்து கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க முட்டைகோஸை சேர்த்துக்கலாங்க. முட்டைகோஸை நல்லா சேர்த்துட்டு நல்லா வதங்கணுங்க. அது இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். அது நல்லா வதங்கி வந்துச்சுன்னா கொஞ்சமாக இருக்கும். இப்போ இதை கலந்து விட்டுக்கோங்க, கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இன்னொரு தடவையும் கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலாலாம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. நல்லா வேகட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் நேரத்தில் வெந்து வரும். கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்குங்க. இப்போ இது கூட நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன்.
இது கூடவே அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. நான் டேஸ்ட்டு பார்த்துட்டேன், எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்களும் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நல்லா வதங்கணுங்க. அது வரைக்கும் இருக்கட்டும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இன்னும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. நம்ம மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா சூப்பராக இருக்குது. பார்க்கவே பாருங்கள் இவ்வளோ நல்லா இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. முட்டைகோஸ் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இது வந்து சப்பாத்தியோட கூட நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுலாங்க. நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, முட்டைக்கோஸ் சப்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாக அருமையாக வந்திருக்குங்க. இது வந்து சுட சுட சாதத்தில் நீங்கள் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. சாம்பார் சாதம், ரசம் சாதம் இதோடலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.